தமிழ்நாட்டில் 1299 காவல் உதவி ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்த அறிவிப்பில் பெரும்பான்மை பட்டியல் சமூகங்களான பரையர், பள்ளர் உள்ளிட்ட சமூகங்களின் வேலைவாய்ப்பை பறிப்பதற்கான சூழ்ச்சியும் அடங்கியுள்ளது. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு எனும் பெயரில் 3% வேலைவாய்ப்புகளை முதலில் அருந்ததியருக்கு வழங்கியதுடன் மீதமுள்ள 15% இடஒதுக்கீட்டிலும் அருந்ததியர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை இந்த அறிவிப்பு வெளிப்படுத்துகிறது. இது அப்பட்டமான திமுகவின் பறையர் பள்ளர் விரோத அரசியலை தெளிவுபடுத்துகிறது. இத்தகைய திமுகவின் பாரபட்சமான அணுகுமுறையை கூட்டணி கட்சிகள் கண்டிக்க தவறுவதுடன் அருந்ததியர் ஆதரவு எனும் போக்கில் பறையர் பள்ளர் விரோத போக்கை கடைபிடித்து வருகின்றன. குறிப்பாக பெரும்பான்மை பறையர்களின் ஆதரவில் செயல்பட்டு வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட தனது வாக்கு வங்கி வட்டாரத்திற்கு அப்பாற்பட்ட அருந்ததியருக்கு ஆதரவு தெரிவித்து இதில் அமைதி காத்து வருகிறது. இப்படியாக பெரும்பான்மை பட்டியல் சமூகங்களின் மீது எவ்வித அக்கறையுமின்றி பறையர் பள்ளர் விரோத போக்கினை கடைபிடித்து வரும் திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற கட்சிகளை வரும் தேர்தலில் தக்க பாடம் புகட்டி அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். பறையர் பள்ளர் விரோத போக்கினை கடைபிடித்து வரும் கட்சிகளை அரசியலிருந்தே அப்புறப்படுத்த நாம் முனைய வேண்டும். அதற்கான செயல் திட்டங்களை வகுப்பதே நம்முடைய அனைவரின் கடமையாக இருக்க வேண்டும்.